திருப்பூர் மாவட்டம் உடுமலை எஸ்.வி. புரத்தைச் சேர்ந்தவர் கண்ணப்பன். குரலிசை பாடலாசிரியர். புல்லாங்குழல் வாசிக்கும் திறன் படைத்த இசை கலைஞர். இவரது மகள் மஹதி +2 படிக்கிறார். இளைய மகன் வசீகரன் 10ஆம் வகுப்பு படிக்கிறார். சிறு வயது முதலே தந்தை மூலம் இசையால் ஈர்க்கப்பட்ட மஹதி மற்றும் வசீகரனுக்கு முறைப்படி கர்நாடக சங்கீதத்தை கண்ணப்பன் சிறந்த குருவை வைத்து கற்றுக் கொடுத்தார். தற்போது மஹதி புல்லாங்குழல் இசை கலைஞராகவும், வசீகரன் மிருதங்க கலைஞராகவும் இசை வானில் பீடு நடை போட்டு வருகின்றனர். குறுகிய காலத்தில் 100க்கும் மேற்பட்ட மேடைகளில் இசை கச்சேரி நடத்தி இசை பிரியர்களுக்கு மஹதியும் வசீகரனும் செவி விருந்து படைத்து வருகின்றனர். சகோதரியின் புல்லாங்குழல், சகோதரனின் மிருதங்கம் இசை தத்ரூபமாகவும் நேர்த்தியாகவும் இருப்பதை பார்த்து ஏராளமானோர் முன்கூட்டியே இசை கச்சேரி நடத்த புக்கிங் செய்து வருகின்றனர்.
எனது பெயர் கண்ணப்பன். நான் ஒரு பாடலாசிரியர். பயிற்சி பெற்றுட்ருக்கேன். நிறைய பாடல்கள் எழுதியிருக்கேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து இசை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. என்னுடைய ஆசையை என்னுடைய குழந்தைகள் மூலயமா அதை நான் பூர்த்தி செஞ்சுருக்கேன். அவங்களை இவ்வளவு பெரிய ஆளாக்கியிருக்கேன். இதை கற்றுத்தந்த குருநாதர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சிருக்கேன். பள்ளி ஆசிரியர் பெருமக்களுக்கும், இந்த இசைக்கு சப்போர்ட்டாக இருந்த அனைத்து லயன்ஸ் கிளப் சங்கங்களுக்கும், தமிழிசை சங்கங்களுக்கும், கார்த்திகை மன்றம் போன்ற பெரிய நிறுவனங்களுக்கும் எல்லாமே எங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்து எங்களை வளர்த்தெடுத்து வந்திருக்காங்க. மக்களுக்கும் என்னை சப்போர்ட் வளர்த்தெடுத்துட்டு இருக்கிற அனைவருக்கும் என் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
என் குழந்தைகளுக்கு எனக்கு சின்ன வயசுலேருந்து இசை ஆர்வம் இருந்ததுனால என் குழந்தைகளை வளர்த்தெடுத்துட்டு இருக்கேன். இன்னும் நிறைய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி இசையை கற்றுக் கொடுக்கணும், நிறைய நிறைய கலைஞர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய எதிர்கால கனவாக இருக்குது. இசையை கற்றுக்கணும், இசையை கற்றுக் கொடுக்கணும், இதுதான் எங்கள் வாழ்நாளுடைய. நாங்கள் ஒரு இசை குடும்பமாக சேர்ந்து நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு அனைவரும் அன்பும் ஆதரவும் தருமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டு.
அண்ணாமலை பல்கலையில் மஹதி புல்லாங்குழல் வகுப்பில் 8 வரை முடித்துள்ளார். குழந்தைகளுக்கு புல்லாங்குழல் வாசிக்க கற்றுக் கொடுத்து வருகிறார். புல்லாங்குழல் வாசிப்பதால் மனம், எண்ணம், உடல் தூய்மையாக இருப்பதாகவும், மிருதங்கம் இசைப்பதால் நாடி நரம்புகள் சுறுசுறுப்பாகவும், மூளைக்கு புது தெம்பு கிடைப்பதாகவும் மஹதி மற்றும் வசீகரன் பெருமிதத்துடன் கூறுகின்றனர்.
எனது பெயர் கா. வசீகரன். நான் வந்து ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி மேல்நிலைப்பள்ளி உடுமலையில் 10ஆம் வகுப்பு படிச்சுட்ருக்கேன். இப்போது பழனியில் ஸ்ரீ மெலட்டூர் பாலசுப்ரமணியன் மற்றும் திருமதி கல்யாணி பாலசுப்ரமணியன்ட்ட மிருதங்கம் மற்றும் வாய்ப்பாட்டு கர்நாடக சங்கீதம் படிச்சுட்ருக்கேன். அவங்களோட பயிற்சியால் நான் இப்போ வந்து மிருதங்கத்தில் 8th grade Annamalai பல்கலைக்கழகத்தில் முடிச்சிருக்கேன். இப்போது லயன்ஸ் கிளப், சேவகர் லயன்ஸ் கிளப்பில் இளம் சாதனையாளர் விருது பெற்றிருக்கேன். கார்த்திகை மன்ற விழாவில் லயநாத மணி என்ற விருதையும் பெற்றிருக்கேன். இப்போ பள்ளி கல்வித்துறையில் திருப்பூர் மாவட்ட அளவில் 3ஆம் இடம் பெற்றிருக்கேன். ஆன்மீக பேரவை சார்பாக நடத்திய தேவார பாட்டுப் போட்டியில் முதலிடம் பெற்றிருக்கேன். இப்போ தமிழ் இசை சங்கத்தில் 100 மேடைகள் ஏறி பரிசும் பெற்றிருக்கேன்.
நான் சின்ன வயசுலேருந்து புல்லாங்குழல் இசை கற்று வருகிறேன். அடிப்படை புல்லாங்குழல் இசை பி. தாமோதரன் அவங்க கிட்ட கற்றுக்கிட்டு இப்போது பழனி ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மன் இசை அகாடமியில் மெலட்டூர் எல். பாலசுப்ரமணியன் மற்றும் கல்யாணி பாலசுப்ரமணியன் அவர்களை குருவாக கொண்டு பயின்று வருகிறேன். அவங்களோட பயிற்சியால் திருப்பூர் மாவட்ட அளவில் 3 முறை மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று தற்போது கலைத்திருவிழா 2024 2025க்கான மாநில அளவில் நடைபெற்ற புல்லாங்குழல் இசையில் முதலிடம் பெற்று கல்வித்துறை அமைச்சர் சார்பில் கல்வித்துறை அமைச்சர் கையில் வந்து நான் இந்த கேடயம் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அவங்க முயற்சியால் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் புல்லாங்குழலுக்கு 8 கிரேட் முடிச்சிருக்கேன். மேலும் நான் பல சாதனைகள் பண்ணியிருக்கேன். நான் பண்ண சாதனைகள் லயன்ஸ் கிளப் சார்பாக பெண் சாதனையாளர் விருது, இளம் சாதனையாளர் விருது, கார்த்திகை விழா மன்றம் சார்பாக வேணுகான திலகம் என்ற விருது, தமிழிசை சங்கம் சார்பாக தகைச்சால் விருது போன்ற பல விருதுகள் பெற்றிருக்கேன். 100க்கும் மேற்பட்ட மேடைகள் ஏறி பல விருதுகள் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. புல்லாங்குழல் வாசிக்கிறதுனால என்னென்ன பயன்கள் கிடைச்சிருக்குன்னா, லங்ஸ் பலமாகுது, நம்மளோட மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது, எஜுகேஷனில் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியுது.
இசை விருந்து படைத்து விருதுகளை குவித்து வரும் அன்பு குழந்தைகளின் தெய்வீக இசை பயணம் தங்க தடையின்றி பீடு நடை போட அவரது தாயார் பத்மாவதி மற்றும் தந்தை கண்ணப்பன் உற்சாகப்படுத்தி ஊக்கமளித்து வருவது போற்றுதலுக்குரியது.